அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்கள் மற்றும் பெருநாள் திடல்களில் ஈதுல் அல்ஹா பெருநாள் அன்று ஓதப்படும் பெருநாள் பேருரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி துல்ஹஜ் பிறை பத்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து, பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: நமது பெருநாள் மனிதநேய மிக்கதாகும். தலைப்பு: நமது பெருநாள் மனிதநேய மிக்கதாகும். அல்லாஹு அக்பர், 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 வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு மிக பெரியவன். இந்த காலை பொழுதை மிகவும் தெளிவாகவும் ஒளிமயமிக்கதாகவும் வைத்துள்ளான். அல்லாஹு மிக பெரியவன். ஹாஜிமார்கள் லா இலாஹ இல்லல்லாஹு என்றும் அல்லாஹு அக்பர் என்றும் தொடர்ந்து முழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த பெருநாள் தினத்தை அடைந்ததும் மட்டற்ற மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொள்கிறார்கள். மனித குலத்தின் ஆகச் சிறந்தவரை இந்த ஹாஜிமார்கள் பின்பற்றி வாழ்கிறார்கள். அல்லாஹு மிக பெரியவன், மிக உயர்ந்தவன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அல்லாஹு மிக பரிசுத்தமானவன். அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து அவனை துதித்துக் கொண்டே இருக்கிறோம். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவே அன்றி வேறு யாரும் இல்லை என்று நாம் சாட்சி கூறுகிறோம். தனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றும் தனது படைப்புகளிடம் அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவன் நமக்கு கட்டளையிட்டுள்ளான். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நாம் சாட்சி கூறுகிறோம். அகில உலகத்திற்கெல்லாம் ஒரு அற்கொடையாக இவர்களை அல்லாஹ் அனுப்பியுள்ளான். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாஈல லிதஆரஃபூ இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலீமுன் கபீர். மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆதலால் உங்களில் ஒருவர் மற்றவரை விட மேலானவர் என்று பெருமை பேசாதீர்கள்.
எனினும் உங்களில் எவர் மற்றவரை விட மேலானவர் என்று எனினும் உங்களில் எவர் இரையச்சமுடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹுவிடத்தில் நிச்சயமாக மிக கண்ணியமானவர். ஆதலால் உங்களில் ஒருவர் மற்றவரை விட மேலானவர் என்று பெருமை பேசாதீர்கள். எனினும் உங்களில் எவர் இரையச்சமுடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹுவிடத்தில் நிச்சயமாக மிக கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிந்தவன், நன்கு தெரிந்தவனாவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த பெருநாள் தினத்தில் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பவர்களே, உங்களுக்கு எல்லா விதமான நற்பாக்கியங்களும் கிடைக்கட்டும். நேர்மையான நமது ஆட்சியாளர்கள் தகுந்த பாதுகாப்பை பெறுவதற்கும் நமது அமீரக தேசம் நிலையான ஒரு தேசமாக திகழ்வதற்கும் அல்லாஹுவிடம் நீங்கள் மன்றாடி துஆ செய்யுங்கள். சுபிட்சமான வளங்களும் எல்லா விதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் தொடர்ந்து இந்த தேசத்தில் நிலை பெறுவதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள். பெருநாள் தினம் என்பது நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு தினமாகும். நமது சமூகத்தில் மனிதநேயத்தின் உண்மையான விழுமியங்களை பரப்புவதற்கான ஒரு நல்வாய்ப்பாக இந்த பெருநாள் திகழ்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், وَنَزَعْنَا فِي وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ تَجْرِي مِنْ تَحْتِهِمُ الْأَنْهَارُ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي هَدَانَا لِهَذَا. இவ்வுலகில் ஒருவரை பற்றி மற்றவர்களுக்கு இருந்த குரோதத்தையும் அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து நீக்கி விடுகிறோம். ஆகவே ஒருவருக்கொருவர் மிக நெருங்கிய தோழர்களாகி விடுகிறார்கள். அவர்களுடைய பாதங்களுக்கு அருகில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் இந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நேரான வழியில் எங்களை செலுத்திய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகும் என்று கூறுவார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. முஃமின்களே, சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே போன்று ஒரு நாளில் மிகப்பெரிய ஹஜ்ஜுடைய நாளாகிய வழியனுப்பு ஹஜ்ஜு நடந்தது. அச்சமயம் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஹாஜிகளுக்கு மத்தியில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேருரையாற்றினார்கள். இந்த பேருரை அனைத்து அறிவுரைகளையும் கட்டளைகளையும் உள்ளடக்கிய இறுதி பேருரையாக இருந்தது. இந்த உரையில் உண்மையான கலாச்சாரத்தையும் மேம்படுத்தப்பட்ட நாகரீகத்தையும் மனித குலத்திற்கு பறைசாற்றினார்கள். அகில உலகத்திற்கும் தேவையான மனிதநேய பண்புகளின் கூறுகளை மிக தெளிவாக விளக்கினார்கள். இதன் மூலம் இஸ்லாமிய மார்க்கத்தின் நேர்மையான போக்கையும் சகிப்புத்தன்மை மிக்க குண நலன்களையும் பறைசாற்றினார்கள். இதில் கொஞ்சமும் அடி பிறழாமல் தலைமுறை தலைமுறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் மிக கடுமையாக வலியுறுத்தியுள்ளார்கள். இஸ்லாத்தில் அனைவரும் சமம் என்கிற மனிதநேயமிக்க சகோதரத்துவ பண்பையே இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பேருரையில் முதல் முதலில் வலியுறுத்தியுள்ளார்கள். அந்த பேருரையில் அவர்கள் இவ்விதம் கூறியுள்ளார்கள்: அலா இன்ன ரப்பக்கும் வாஹித் வ இன்ன அபாக்கும் வாஹித். உங்களை படைத்த இறைவன் ஒருவன்தான் என்பதையும் உங்கள் அனைவரின் தந்தை ஆதம் என்கிற ஒருவர்தான் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த இறை நம்பிக்கை என்பது இத்தகைய மதிப்புகளை கொண்டிருக்க வேண்டும். பொறுப்புணர்வோடு அனைத்து கடமைகளையும் நிறைவேற்ற வேண்டும். அனைவரும் மிக ஆழமான உறவுகளை கொண்டிருக்க வேண்டும். இதன் மூலம் இதயபூர்வமான மகிழ்ச்சியையும் உளவியல் ரீதியான அமைதியையும் ஆன்மீக உறுதியையும் ஒரு தனி மனித ஒரு தனி நபருக்கு நம்மால் உணர்த்த முடியும். இதன் மூலம் இதயபூர்வமான மகிழ்ச்சியையும் உளவியல் ரீதியான அமைதியையும் ஆன்மீக உறுதியையும் ஒரு தனிநபருக்கு நம்மால் உணர்த்த முடியும். நாம் சார்ந்திருக்கும் தேசத்தின் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஒரு குடிமகனின் பொறுப்புகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். தேசத்தின் நம்பிக்கைக்கு உரியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். வஅதிஉ ஸா அம்ரிக்கும் தத்ஹுலுல் ஜன்னத ரப்பிக்கும் வஅதிஉ ஸா அம்ரிக்கும் தத்ஹுலு ஜன்னத ரப்பிக்கும். உங்களுடைய இறைவன் அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள், ஐவேளை தொழுங்கள், ரமலான் மாதம் நோன்பு இருங்கள், உங்கள் பொருட்செல்வத்தின் ஜக்காத்தை கொடுங்கள், உங்கள் பொறுப்புகளை உடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கள், உங்கள் பொறுப்புகளை உடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். இப்படி நீங்கள் செய்தால் கண்டிப்பாக சொர்க்கம் செல்வீர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நம்பி நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மை என்னும் அமானிதத்தை எவ்வித சமரசமும் இல்லாமல் சரிவர நிறைவேற்ற வேண்டும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வன்மையாக வலியுறுத்துகிறார்கள். இது குறித்து அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: அலா மன் கானத் ஐந்தஹு அமானத்துன் ஃபல் யுஅத்திஹா இலா இலா மன் இஅ்தமனஹு அலைஹா. எவரிடம் நம்பகத்தன்மை எனும் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறதோ அவர் அதனை அதற்கு உரியவரிடம் உரிய முறையில் கண்டிப்பாக நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதை அவர் கவனத்தில் கொள்ளட்டும். எவரிடம் நம்பகத்தன்மை எனும் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறதோ அவர் அதனை உரிய அதற்கு உரியவரிடம் உரிய முறையில் கண்டிப்பாக நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதை அவர் கவனத்தில் கொள்ளட்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள்.
எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் அமைதியையும் சமாதானத்தையும் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். ஐயுஹன்னாஸ் இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் க ஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. மனிதர்களே, நிச்சயமாக இந்த நாளின் கண்ணியத்தை போன்று, இந்த மாதத்தின் கண்ணியத்தை போன்று, இந்த ஊரின் கண்ணியத்தை போன்று உங்களுடைய உயிரும் உங்களுடைய பொருட்களும் அநீதமான முறையில் மற்றவர்கள் பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட ஹராமாகும் என்று கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரைகளை பின்பற்றி நடப்பதற்கும் உனது கட்டளைகளை பின்பற்றி நடப்பதற்கும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த எனது சொல்லை மிக உறுதியாக சொல்கிறேன். மேலும் நான் அல்லாஹுவிடம் பிழை பொறுக்க கேட்கிறேன். அல்லாஹு அக்பர், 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 வலில்லாஹில் ஹம்து. அவனை நாம் புகழ்கிறோம். அவனே மிகவும் பரிசுத்தமானவன். அவன் நம்மீது எண்ணற்ற பல நன்மைகளை பொழிகிறான். பல கருணைகளையும் தனது கிருபைகளையும் அவன் நம்மீது பொழிந்து கொண்டே இருக்கிறான். பூமியும் வானங்களும் நிலைத்திருக்கும் காலமெல்லாம் படைப்புகளில் ஆகச் சிறந்த நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. முஃமின்களே, மிகவும் தூய்மையான இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காட்டித் தந்த மிக உயரிய பண்புகளாகும். ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் தேவையான அறநெறிகள் இதில் இருக்கின்றன. இதனையே நமது நீதமான மார்க்கம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. தனது இறுதி ஹஜ் பேருரையில் இதனையே இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். மிகச் சிறப்பாக திகழ விரும்பும் எந்த ஒரு சமூகத்திற்கும் மிகச் சிறப்பாக திகழ விரும்பும் எந்த ஒரு சமூகத்திற்கும் தேவையான அறிவுரைகள் இதில் பொதிந்துள்ளன. எல்லா காலத்திற்கும் எல்லா விதமான சூழலுக்கும் தேவையான படிப்பினைகள் இந்த பேருரையில் அமைந்திருக்கின்றன. மெருகூட்டப்பட்ட முற்போக்கு சிந்தனையுள்ள காலத்திற்கேற்ப புதுப்பித்துக் கொள்ளும் உள்ளீடுகள் இந்த அறிவுரைகளில் நிரம்பியுள்ளன.
மெருகூட்டப்பட்ட முற்போக்கு சிந்தனையுள்ள காலத்திற்கேற்ப புதுப்பித்துக் கொள்ளும் உள்ளீடுகள் இந்த அறிவுரைகளில் நிரம்பியுள்ளன. இதனை நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நம்பிக்கையோடு நம்மிடம் ஒப்படைத்துள்ளார்கள். மனிதநேய பண்புகளின் விழுமியங்களை காப்பதற்காக இதனை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் தேவையான வழிகாட்டுதலை தரும் ஒளியாக இதனை நாம் பறைசாற்ற வேண்டும். இந்த இந்த உன்னதமான செய்தி மக்களிடம் பரவுவதற்கு நாம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்களிப்பு செய்ய வேண்டும். இதற்கு முரண இதற்கு முரணாக அமைந்திருக்கும் எல்லா விதமான சித்தாந்தங்களிலிருந்தும் நமது இஸ்லாத்தை நாம் முழுமையாக பாதுகாக்க வேண்டும். பிற்போக்குத்தனத்திலிருந்தும் தீவிரவாத போக்கில் இருந்தும் நமது சமூகத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இது தனிப்பட்ட நம் ஒவ்வொருவர் மீதும் நமது ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் உள்ள பொறுப்பாக இருக்கிறது. தமது ஹஜ்ஜின் இறுதி பேருரையில் இதனை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கோடிட்டு கூறியுள்ளார்கள். அலா ஃபல் யுபல்லிக் ஷாஹிதுல் காயிப், அறிந்து கொள்ளுங்கள், இங்கு வந்திருப்பவர் இங்கு வராதவருக்கு நான் கூறியவற்றை எடுத்துச் சொல்லட்டும். அறிந்து கொள்ளுங்கள், இங்கு வந்திருப்பவர் இங்கு வராதவருக்கு நான் கூறியவற்றை எடுத்துச் சொல்லட்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆம், இவைகள்தான் நமது மார்க்கத்தின் நன்மதிப்புகளாகும். இதனை நாம் இன்றைய பெருநாள் தினத்திலும் கண்கூடாக பார்க்கிறோம். இதனையே நமது அன்றாட வாழ்வில் எடுத்து நடக்கிறோம். ஐக்கிய அரபு அமீரகம் என்கிற நற்பாக்கியம் நிறைந்த நமது தேசம் மனிதநேய பண்புகளை உலகெங்கும் பறைசாற்றுவதில் எப்போதும் முந்திக் கொண்டு செயல்படுகிறது. மனிதநேய பண்புகளுக்கு எவ்வித பாதிப்பும் வராத வகையில் கண்ணும் கருத்துமாக கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. மிக குறிப்பாக தனது மண்ணில் எவ்வித மனித உரிமை மீறலும் நடந்திராத வகையில் முழுமையான பாதுகாப்பை வழங்கி வருகிறது. எனவேதான் இத்தேசத்தில் வாழும் யாவரும் இதன் பயனை நன்கு அனுபவிக்கிறார்கள். காரணம், அவரின் எல்லா விதமான உரிமைகளும் தகுந்த முறையில் பாதுகாக்கப்படுகிறது. தேசத்தில் வாழும் எந்த ஒரு தனிநபரின் மரியாதையையும் கௌரவமும் உரிய வகையில் தக்க வைக்கப்படுகிறது. தேசத்தில் வாழும் எந்த ஒரு தனி நபரின் மரியாதையும் கௌரவமும் உரிய வகையில் தக்க வைக்கப்படுகிறது. தேசத்தில் வாழும் யாவரும் மனிதநேய உதவிகளை உடனுக்குடன் பெற்றுக் கொள்கிறார்கள். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து உதவி செய்வதற்காகவும் ஆதரவு அளிப்பதற்காகவும் மனமுவந்து இத்தேசம் செயல்படுகிறது. எங்கெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அங்கு உடனுக்குடன் உதவிகள் சென்றடைகின்றன. இந்நாட்டு குடிமக்களின் நிலையான தன்மைக்கும் சமச்சீரான வளர்ச்சிக்கும் இத்தேசம் என்றென்றும் உறுதுணையாக இருக்கிறது.
மனிதநேய பண்புகளை காப்பதையும் அதற்கு தொடர்ந்து உதவியாக இருப்பதையும் இத்தேசம் தனது செய்தியாக பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் மீண்டு வரும் வரை அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறது. எத்தனையோ நோயாளிகளுக்கு தகுந்த சிகிச்சைகளை இத்தேசம் வழங்கி வருகிறது. ஆதரவற்றவர்கள், தேவையுள்ளவர்கள் என எத்தனையோ பயனாளிகளுக்கு இத்தேசம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறது. இத்தகைய மனிதநேய பண்பை காக்கும் விதமாக நமது இன்றைய பெருநாள் தினத்தை நாம் கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். நமது குடும்ப உறுப்பினர்களிடையே மிகவும் தாராளமான மனப்பான்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். நமது இரத்த வழி உறவினர்களிடம் நமது இரத்த வழி உறவினர்களிடம் இணக்கமாக இருக்க வேண்டும். தேவையுள்ளவர்களை கண்டறிந்து நமது குர்பானி இறைச்சிகளை கொண்டு சேர்க்க வேண்டும். இதன் மூலம் நமது இறைவனிடம் நமது நெருக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இறைவனுக்காக உதுஹியா கொடுப்பதை பற்றி இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஆகவே அவற்றுக்கு நன்றி செலுத்துவதற்காக நீர் உமது இறைவனை தொழுது குர்பானி பலி கொடுத்து வருவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தகுதி உள்ளவர்கள் குர்பானி கொடுப்பதே இந்த பெருநாள் தினத்தில் நிறைவேற்ற வேண்டிய மிகப்பெரிய வணக்கமாகும். இதனால் நாமும் நமது சுற்றத்தாரும் இப்பெருநாள் தினத்தில் மகிழ்ச்சியை பன்மடங்காக ஆக்கிக் கொள்ளலாம். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தோழர் சங்கை ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் சாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் சாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக.
அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹு தாலா இந்த பெரு அல்லாஹு தாலா இந்த பெருநாள் தினத்தை உங்களுக்கு நன்மையாகவும் நற்பாக்கியம் நிறைந்ததாகவும் ஏற்படுத்தி தந்துள்ளான். ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு நன்மைகள் நிலவட்டுமாக. ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு நன்மைகள் நிலவட்டுமாக. ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு நன்மைகள் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.